Welcome to channel Grammar in Hands. Grammar in Hands சேனலோட இந்த வீடியோவில் எட்டாம் வகுப்பு கணக்கு அலகு ஐந்து வடிவியல் பயிற்சி ஐந்து ரெண்டுக்குரிய கணக்குகளில் ஒன்று மற்றும் இரண்டாவது கணக்குகளுக்குரிய விடைகளை விளக்கமாக பார்க்கலாம். ஒன்றாவது கணக்கு, கோடிட்ட இடங்களை நிரப்புக. முக்கோணம் பிக்யூஆரில் P R square equal to P Q square plus Q R square எனில் முக்கோணம் பிக்யூஆரில் செங்கோணத்தை தாங்கும் உச்சி Q ஆகும். எப்படி கியூன்னு வேணும். இப்போ என்ன கொடுக்குறாங்கன்னா முக்கோ ஒரு முக்கோணம் இருக்குது, அதோட அதோட பிக்யூஆருங்கிற ஒரு முக்கோணம். இதில் பிஆர் இதுதான் point. P R square equal to P Q square plus Q R ஸ்கொயர்னா என்ன மீனிங்னா, இது பித்தாகரஸ் தேற்றம். அதாவது ஒரு செங்கோண முக்கோணத்தில் கர்ணத்தின் வர்க்கமானது மற்ற இரு பக்கங்களின் வர்க்கம், வர்க்கம்னா அந்த ஸ்கொயர், இது ஒரு பக்கம் பிக்யூ ஒரு பக்கம் கியூஆர் ஒரு பக்கமாக இருக்கணும். அதோட ஸ்கொயர்னா P Q square plus Q R square. அவற்றின் கூடுதல்னு சொல்லும்போது P Q square plus Q R square. அதாவது கர்ணத்தின் வர்க்கமானது மற்ற இரு பக்கங்களின் வர்க்கங்களின் கூடுதலுக்கு சமம். அந்த பிரா தேற்றத்தை கொடுத்துட்டாங்க, இதுக்கு குழு. இன்னொன்று அதில் பிஆர் தான் என்னமா இருக்கணும், கர்ணமாக இருக்கணும். அப்படி இருக்கும் பொழுது செங்கோணம் வந்து எங்கே இருக்குன்னு கேட்குறாங்க. அப்போ பிக்யூஆர் போட்டுட்டோம். அப்போ பிஆர் கர்ணம்னு சொல்லும்போது அந்த கர்ணத்துக்கு எதிராக இருக்கிற முனையில தான் என்ன இருக்கும், செங்கோணம் இருக்கும். அப்போ அந்த இடத்துல செங்கோணத்தை தாங்குற முனை எதுன்னு கேட்டிங்கன்னா கியூ ஆகும். அடுத்தது எல் மற்றும் எம் ஆகியவை செங்கோணத்தை தாங்கும் பக்கங்கள் மற்றும் என் ஆனது செங்கோண முக்கோணத்தின் கர்ணம் எனில், அப்போ இன்னொரு முக்கோணம் வரைஞ்சுக்கிறோம். எல்லும் எம்மும் செங்கோணத்தை தாங்கும் பக்கங்கள், இது ஒரு பக்கம் இது ஒரு பக்கம், இது ரெண்டு தான் என்னது செங்கோணத்தை தாங்குது. என்னங்கிறது கர்ணமாக இருந்தால் என்ன கேட்டிருக்காங்கன்னா எல் ஸ்கொயர் என்னன்னு கேட்டிருக்காங்க. டைரெக்டாக எல் ஸ்கொயர் என்னன்னு கேட்டிருக்காங்க. நம்ம பத்து பித்தாகரஸ் தேற்றப்படி என்ன எழுதுறோம், இதுதானே கர்ணம், கர்ணத்தின் வர்க்கமானது மற்ற இரு பக்கங்களின் வர்க்கங்களின் கூடுதலுக்கு சமம். N square equal to L square plus M square. இப்போ எல் ஸ்கொயர் தானே கேட்டிருக்காங்க. நம்ம எல் ஸ்கொயர் அப்படி வச்சிட்டோம். இந்த எம் ஸ்கொயர் இந்த பக்கம் வரும்போது என்ன ஆகுது, மைனஸ் எம் ஸ்கொயர் ஆகுது. அப்போ answer N square minus M square. And next one children, ஒரு முக்கோணத்தின் பக்கங்கள் அஞ்சு is to பன்னிரெண்டு is to பதிமூணு என்ற விகிதத்தில் இருந்தால் அது ஒரு டேஸ் முக்கோணம். முக்கோணங்களுடைய வகைகள் இருக்குது இல்லையா, செங்கோண முக்கோணம், இரு சமபக்க முக்கோணம், சமபக்க முக்கோணம், அசமபக்க முக்கோணம், என்ன நம்ம இருக்கு இல்லையா. அப்போ இந்த முக்கோணத்தில் பக்கங்களின் விகிதம் அப்படி அமைஞ்சதுன்னா அது என்ன முக்கோணம்? நம்மளோட ஃபஸ்ட்டு வந்து பார்க்குறோம், நம்ம மூணுமே சமமாக இல்லை, இது சமபக்க முக்கோணமாக இருக்க சான்ஸ் இல்லை. ரெண்டு பக்கம் சமமாக இருந்துச்சுன்னா இரு சமபக்க முக்கோணம் அப்படியும் சான்ஸ் இல்லை. மூணு மூணு பக்கமாக இருக்குமே, அசமபக்க முக்கோணமாக இருக்குமா? அப்போ செங்கோண முக்கோணத்துலேயே அது வரணுமே. அப்போ அது செங்கோண முக்கோணம்னா நம்மளுக்கு என்ன கண்டிஷனை வந்து அது ஒபே பண்ணணும், பித்தாகரஸ் தேற்றத்தை வரணும். அப்போ நான் அந்த மூணு பக்கத்தில் இருக்கிறதே பெரிய பக்கத்தை கர்ணமாக வச்சுட்டு கர்ணத்தின் வர்க்கம் வந்து மற்ற இரு பக்கங்களின் வர்க்கங்களின் கூடுதலுக்கு சமமாக வருதான்னு செக் பண்ணி பார்க்கும் பொழுது இது பதிமூணு ஸ்கொயர் நூற்றி அறுபத்தி ஒம்பது, ஐயஞ்சு இருபத்தஞ்சு, பன்னெண்டு பன்னெண்டு நூற்றி நாற்பத்தி நாலு, ரெண்டை கூட்டினா நூற்றி அறுபத்தி ஒம்பது. அதாவது பித்தாகரஸ் தேற்றப்படி இந்த கர்ணத்தின் வர்க்கமானது மற்ற இரு பக்கங்களின் வர்க்கங்களின் கூடுதலுக்கு சமம் சொல்லி அந்த விதிக்கு வந்து ஒபே பண்ணுனதுனால இது என்னது? செங்கோண முக்கோணம்னு சொல்லி நம்ம எழுதிடுறோம். ரைட் சொல்கிறேன், நீங்கள் செங்கோண முக்கோணம் போட்டுக்கோங்க. ஒரு முக்கோணத்தின் நடுக்கோடுகள் வெட்டி கொள்ளும் புள்ளி நடுக்கோட்டு மையம். உங்களோட புக்கில் வந்து கொடுத்துருக்குறாங்க. இப்போ ஒரு ஒரு முக்கோணம்னா இதோட நடுக்கோடு இப்படி வரும், இதோட நடுக்கோடு இப்படி போகும், இதோட நடுக்கோடு இந்த பக்கத்தோட நடுக்கோடு இப்படி போகும். இந்த மூன்று நடுக்கோடுகளும் சந்திக்கிற புள்ளி, முக்கோணத்தின் நடுக்கோடுகள் சந்திக்கிற புள்ளிக்கு என்னன்னு பேருன்னு நடுக்கோட்டு மையம் சொல்லி பேர். அடுத்ததாக ஃபிஃப்த் ஒன் என்ன கொடுத்துக்கிறாங்கன்னா, ஒரு முக்கோணத்தின் நடுக்கோட்டு மையமானது ஒவ்வொரு நடுக்கோட்டையும் ரெண்டு is to ஒன்று என்ற விகிதத்தில் பிரிக்கிறதுன்னு சொல்லி உங்கள் புக்கில் கொடுத்துருக்காங்க. இது பின்னாடி நம்ம கொஸ்டினில் யூஸ் பண்ண போகிறோம், ஞாபகம் வச்சுக்கோங்க. கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கலாம். நடுக்கோட்டு மையம்னா ஒரு முக்கோணத்தின் மூன்று நடுக்கோடுகள் சந்திக்கும் புள்ளி அதனுடைய நடுக்கோடுகள். இதை வந்து ஜீங்கிற லெட்டரால் குறிக்கிறோம், அது இருக்கட்டும். முக்கோணம் அதோட பண்புகள் வந்து நிறைய கொடுத்துருக்காங்க. கீழே இங்கே ஒரு பாயிண்ட்டு, இப்போ இப்போ இந்த முக்கோணத்தோட நடுக்கோடு இப்படி போகுது, இதோட நடுக்கோடு இப்படி, இதோட இதோட நடுக்கோடு இப்படி, இந்த மூணு சந்திக்கிற புள்ளி தான் நடுக்கோட்டு மையம். அந்த ஜீன் சொல்லிட்டாங்க. சொல்லிட்டு ஒரு பாயிண்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த நடுக்கோட்டு மையம் ஒவ்வொரு நடுக்கோட்டையும் என்ன பண்ணால் உச்சி புள்ளிக்கு அருகாமையில் இருக்கும் கோட்டுத்துண்டு மற்றொன்றை போல் இரு மடங்காக. இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா, நான் இதை எடுத்துக்கிறேன், இதை எடுத்துக்கிறேன், இந்த இந்த இதை எடுத்துக்கிறேன். இது வந்து இதுக்கு உச்சியில் இருக்கிறது எது, இது இதுலேருந்து இது வரைக்கும் இருக்கிறது டிஸ்டன்ஸ் எப்படி இருக்கும்னா, அந்த சென்டர்லேருந்து அந்த பக்கத்துக்கு இருக்கிற டிஸ்டன்ஸை போல் ரெண்டு மடங்கு. அப்போ இது ஒரு பங்குன்னா இது எப்படி இருக்குன்னா ரெண்டு பங்காக இருக்குன்னு சொல்லி பிரிக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதை நம்ம பின்னாடி கொஸ்டினில் சொல்லும் பொழுது நீங்கள் மறுபடியும் ரீகால் பண்ணி. அப்போ ஒவ்வொரு ம நடுக்கோட்டையும் எப்படி பிரிக்குது, ரெண்டு is to ஒன்றுங்கிற விகிதத்தில் பிரிக்குது. ரெண்டாவது கணக்கு பார்க்கலாம். சரியா தவறாக இருந்தாலும் நம்ம போட்டு பார்த்துல சொல்லுவோம். இது வந்து பித்தாகரஸ் தோற்றத்தை பித்தாகரஸ் பித்தாகோரியன் மூன்றன் பகுதியாகும்னா பித்தாகரஸ் தேற்றத்துக்கு ஒபே பண்ணுதா அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது நம்ம என்ன பித்தாகரஸ் தேற்றம்னா இருக்கிறது வந்து கர்ணம்னு வச்சுக்கிட்டு மீதி ரெண்டு பக்கங்களை வர்க்கங்களை கூட்டும் போது இதுக்கு சமமாக வந்துச்சுன்னா ஆம்னு சொல்ல போகிறோம். அப்படி தான் வருது. இருக்கிறதுலே பெருசு பதினேழு, பதினேழு ஸ்கொயர் ஈக்குவல் டு எட்டு ஸ்கொயர் ப்ளஸ் பதினஞ்சு ஸ்கொயர்னா பதினேழு பதினேழு இரநூத்தி எண்பத்தொம்போது, எட்டு எட்டு அறுபத்தி நாலு, பாஞ்சு பாஞ்சு இரநூத்தி இருபத்தஞ்சு, இது ரெண்டை கூட்டினாலும் இரநூத்தி ஒம்பது. அப்போ இந்த பித்தாகரஸ் ரூலுக்கு வந்து ஒபே பண்ணுறதுனால அது வந்து ஆமாம் பித்தாகரஸின் மூன்றன் பகுதியாகும் சொல்லி சொல்லிடுறோம். அடுத்து ரெண்டாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, செங்கோண முக்கோணத்தின் மிக நீளமான பக்கம் கர்ணம். ஆமாம், நம்ம அப்படி தானே இது வரைக்கும் கணக்கு போட்டுக்கிறோம். மூன்று பக்கங்களில் எது பெருசோ அதைத்தான் என்னன்னு வச்சுக்கிறோம், கர்ணம்னு சொல்லி போட்டிருக்கிறோம். சரிதான். அடுத்து மூணாவது, எந்த ஒரு முக்கோணத்தின் நடுக்கோட்டு மையமும் உள்வட்ட மையமும் ஆமாம் நம்ம உங்கள் புக்கில் சுற்றுவட்ட மையம், நடுக்கோட்டு மையம், செங்கோட்டு மையம், உள்வட்ட மையம்லாம் கொடுத்துருக்காங்க. அந்த இதில் வந்து பார்க்கும் பொழுது நடுக்கோட்டு மையமும் அதோட உள்வட்ட மையம் அந்த முக்கோணத்துக்குள்ளேயே அமையுங்கிறாங்க. சரி. ஒரு முக்கோணத்தின் நடுக்கோட்டு மையமும் செங்கோட்டு மையமும் உள்வட்ட மையமும் ஒரு ஒரு கோடமை புள்ளிகள். சரி. ஒரு அது நீங்கள் பின்னாடி நம்ம வேணும்னா தனியாக விளக்கம் போடலாம். ஒரு நடுக்கோட்டு மையம்னா என்ன, புக்கில் உள்ளே போய் பார்த்துக்குங்க, விளக்கமாக கொடுத்துருக்காங்க, நம்ம போட வேண்டாம். நடுக்கோட்டு மையம்னா என்ன, செங்கோட்டு மையம்னா என்ன, உள்வட்ட மையம்னா என்னன்னு கொடுத்துருக்குறாங்க. அது ஃபஸ்ட்டு கூட இதில் என்ன சொல்கிறாங்க, நடுக்கோட்டு மையமும் உள்வட்ட மையமும் முக்கோணத்துக்குள்ளே அமையுங்கிறாங்க. ரைட்டு தான். இந்த மூன்றுமே ஒரு கோட்டு மேலே அமையுங்கிறாங்க, அதுவும் சரிதான். ஒரு முக்கோணத்தின் உள்வட்ட மையமானது அதன் அனைத்து உச்சி புள்ளிகளிலிருந்தும் சமதூரத்தில் இருக்குன்னு சொல்கிறாங்க. தவறு. உள்வட்ட மையம் அந்த கான்செப்டுக்குள்ளே போகலை.
உள்வட்ட மையத்துக்கு ஒரு முக்கோணத்தின் மூன்று கோணங்களின் இரு சமவெட்டிகளும் சந்திக்கும் புள்ளி. அப்போ இது கோணம்னா இது ரெண்டை சரியாக பிரித்தோம்னா ஒரு கோடு வர, இந்த கோணத்தை சரியாக பிரித்து ஒரு கோடு, இந்த கோணத்தை சரியாக பிரித்து ஒரு கோடு, மூன்று சந்திக்குது. இது நடுவில் அமைஞ்சிருக்குது. இந்த டிஸ்டன்ஸும் இந்த டிஸ்டன்ஸும் இந்த டிஸ்டன்ஸும் ஈக்குவலாக இருக்குது இல்லை இல்லையா? அதனால் உள்வட்ட மையம் வந்து எப்படி இருக்காது, உள்வட்ட மையம் வந்து அந்த உச்சி புள்ளியிலேருந்து சம தொலைவில் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. அதனால் அது தவறு. அடுத்த வீடியோ, அடுத்த கணக்கான வீடியோ அடுத்த வீடியோவில். Thank you.